பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். சென்ற பதிவில் கேள்வி என்ற அதிகாரத்தில் முதல் 5 குறட்பாக்களை கண்டு நாம் நிறைவு செய்தோம். இன்றைய பதிவிலே அதே அதிகாரத்தில் 6வது குறட்பா முதல் 10வது குறட்பா வரை உள்ள செய்திகளைக் கண்டு நாம் நிறைவு செய்வோம். இந்த 5 குறட்பாக்களிலும் கேள்வியால் வரக்கூடிய பயன், கேளாமையினால் வரக்கூடிய குற்றம் ஆகிய இரண்டையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குறட்பாவாக நாம் காண்போம். முதலில் 6ஆம் குறட்பா, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அதாவது ஆட்சியாளர்கள் தாமாக கற்று உணர இயலாது என்பதை மிக அருமையாக வரித்திருந்தார். இங்கே என்ன சொல்லுகிறார் என்றால், அவருக்கு கேட்பதற்கு நேரமில்லை, கால அளவு அவருக்கு ஒத்து வரவில்லை என்பது போல அவர் நினைத்து கொண்டு அந்த சிறிது நேரம்தானே அவர்கள் நமக்கு சொல்ல போகிறார்கள் என்று நினைத்து அதை ஒதுக்கி விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அதாவது காலம் சொல்லக்கூடிய பொருள், கால அளவு என்றால் ஆட்சியாளருக்கு 24 மணி நேரத்தில் சில நேரத்தை ஒதுக்குவது என்பது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த கால அளவு சிறிதளவாக இருந்தாலும், அடுத்து சொல்லக்கூடிய கருத்தும் சிறிதாக இருந்தாலும், நல்ல கருத்து என்றால் அதை கேட்பதற்கு அவன் கடமைப்பட்டவன் என்பதைத்தான் எனைத்தானும் என்று சொல்லுகிறார். எனைத்தானும்னா எவ்வளவு சிறிய கால அளவாக இருந்தாலும், அந்த கருத்து எவ்வளவு சிறிய அளவினதாக இருந்தாலும் நல்லவை கேட்க, நல்லவற்றை, நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியவற்றை, மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவற்றை, ஆட்சியாளனுக்கு நன்மை பயக்கக்கூடியவற்றை கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக எனைத்தானும் அனைத்தானும் என்பது மிக அழகாக பரிமேலழகர் விளக்குகிறார். அதாவது எனைத்து அனைத்து என்பன கேட்கும் பொருள் மேலும் காலத்தின் மேலும் நின்றன என்று சொல்லுகிறார். ஆக சிறிதளவு காலமாக இருந்தாலும் சிறிதளவு கருத்தாக இருந்தாலும் மக்களுக்கும் தனக்கும் நன்மை பயக்கும் என்றால் ஆட்சியாளன் சான்றோர் கூறுகின்ற நல்லவற்றை கேட்க வேண்டும். அப்படி கேட்பதனால என்ன பயன்? அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எந்த அளவிற்கு அவன் நல்ல கருத்துக்களை கேட்டு நடைமுறைப்படுத்துகிறானோ அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் ஆட்சியாளனுக்கும் நன்மை தரும் என்று சொல்லுகிறார். இங்கேயும் பரிமேலழகர் ஒரு அருமையான விளக்கத்தை சொல்லுகிறார். அதை நினைந்து நினைந்து மகிழத் தகுந்த ஒன்று. மழைத்துளி இருக்கிறதே, அது ஒவ்வொரு துளியாகத்தான் வருகிறது. ஆனால் அந்த துளிகள் நிறைந்து ஒரு பெரும் ஆற்றுப்பெருக்காக வந்து அது அணைகளிலே தேங்கி பயிர்களுக்கெல்லாம் பாய்ந்து எப்படி நல்ல விளைச்சலை தருகிறதோ அதுபோல சிறிது சிறிதாக நல்ல கருத்துகள் சேரும் பொழுது அவையெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து எப்படி பயிர் விளைச்சலை தருகிறதோ அதுபோல அந்த நாட்டுக்கு நன்மையை தரும். ஆக பரிமேலழகருடைய சொற்களிலே சொல்லுகிறேன். அதாவது அக்கேள்வி, அக்கேள்வி என்றால் அந்த கேள்வியால் பெறுகின்ற அறிவு மழைத்துளி போல வந்து ஈண்டி, ஈண்டி என்றால் பெருகி என்று பொருள். ஆக அந்த கேள்வி அறிவு மழைத்துளி போல வந்து ஈண்டி எல்லா அறிவுகளையும் உள ஆக்கலின் சிறிது என்று இகழற்க என்று சொல்லுகிறார். ஆக மழைத்துளி சிறிது என்று நினைத்து அதை இகழ்ந்து விடாதே, அந்த சிறிய மழைத்துளிதான். அதான் என்ன சொல்லுகிறார், சிறுதுளி பெருவெள்ளம். ஆக அப்படி சிறுதுளியாக இருந்தாலும் கூட அது பெருக்கெடுத்து வந்து அது ஆற்றிலே வந்து அது தேங்கி நின்று வயல்களிலே சென்று பாய்ந்து நல்ல விளைச்சலை தருவது போல நீ சிறிதளவு சிறிதளவு கேட்கின்ற அந்த நல்ல செய்திகளானது ஆட்சியாளனாகிய உனக்கும் நன்மையை தரும், மக்களுக்கும் நன்மையை தரும் என்பதைத்தான் அப்படி சொல்லுகிறார். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஆன்ற என்றால் உயர்ந்த என்று பொருள், நிறைந்த என்ற பொருள். ஆக நிறைந்த பெருமையை அது தரும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குரட்பா, பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார், இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். இங்கே எழுவாயாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். அதாவது அந்த பொருள்களை தாமும் நுட்பமாக ஆராய்ந்து அறிந்து, அந்த நுட்பமாக ஆராய்ந்து அறிந்தவற்றை ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்திருக்கின்ற கேள்வியறிவில் வல்லவர்களாகிய சான்றோர்கள் என்று பொருள். ஆக இழைத்து என்று சொன்னால், இப்போ மரத்தை இழைக்க இழைக்க அதை என்ன செய்யும் என்றால் மெருகு பெறும் இல்லைங்களா? அதுபோல இவர் என்ன செய்கின்றார், தம்முடைய உள்ளத்தை தம்முடைய அறிவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இழைக்கின்றார். இழைக்கின்றார் என்றால் மெருகுபடுத்துகிறார். அப்படி மெருகுபடுத்தி ஒட்டுமொத்தமாக சேர்த்து சேர்த்திருக்கின்ற அறிவினை உடைய சான்றோர்கள் பிழைத்து உணர்ந்தும். ஒருவேளை மனிதனுக்கு மூன்று குணங்கள் மாறி மாறி வரும். ஒன்று ரஜோகுணம்னு பேரு, இன்னொன்று தமோ குணம்னு பேரு, இன்னொன்று சாத்வீக குணம் என்று பெயர். இந்த குணங்கள் மூன்றும் எவ்வளவு பெரிய மனிதனுக்கு மாறி மாறி வரத்தான் செய்யும். சில நேரங்களிலே இந்த தமோ குணத்தினாலே அவர் சில கருத்துக்களை மனதுக்குள்ளே உள்வாங்கும் பொழுது அவர் தவறாக கூட உள்வாங்கி இருக்கலாம். ஆனால் அவர் பெற்றிருக்கின்ற அந்த கேள்வி அறிவு, அந்த தமோ குணத்தினாலே தாம் பெற்றிருக்கின்ற அந்த அறிவை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டார்கள், ஆட்சியாளர்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டார்கள். சற்று நேரத்திலேயே ஐயோ நாம் தமோ குணத்தினாலே இப்படி தவறாக கருதி விட்டோமே, ஆனால் இதை சொல்லக்கூடாது என்று தமக்குள்ளேயே வைத்துக்கொண்டு நன்மை தருவதை மட்டும்தான் அவர்கள் சொல்லுவார்கள் என்பதைத்தான் இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வியவர் பிழைத்து உணர்ந்தும், தம்முடைய தமோ குணத்தின் வயத்தினாலே பிழைபட அவர்கள் தமக்குள்ளே உணர்ந்தாலும் பேதமை சொல்லார். அந்த பேதமையாக தான் உணர்ந்தவற்றை அங்கே வெளிப்படுத்த மாட்டார்கள், அவர்கள் ஆட்சியாளனுக்கு சொல்ல மாட்டார்கள். ஆக நல்ல கருத்தையே அவர்கள் சொல்லுவார்கள். தம்முடைய தமோ குணத்தினாலே அவர்கள் தவறுதலாக கூட கருதிவிடலாம், ஆனால் சொல்லும் பொழுது சரியானவற்றை சொல்லுவார்கள் என்று பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார், இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் என்று சொல்லி இந்த கேள்வியாலே வரக்கூடிய நன்மையை சொன்னார். அடுத்து கேளாமையினாலே, அந்த கேள்வி அறிவு இல்லாமையினாலே வரக்கூடிய குற்றத்தை சொல்லுகிறார். அதிலே நாம் காண வேண்டியது எட்டாவது குறட்பா. ரொம்ப அருமையான குறட்பா. வாய் இருக்கிறது, சுவைக்க தெரியவில்லை என்றால் வாயினாலே என்ன பயன்? நம்முடைய கண் இருக்கிறது, பார்க்கவில்லை என்றால் அதனால் என்ன பயன்? அதுபோல ஊற்றுணர்ச்சியாகிய மெய்யுணர்ச்சி இருக்கிறது, அந்த உணர்வே இல்லை என்றால் என்ன பயன்? ஆக மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பவை எதற்காக இருக்கிறது என்றால் இயல்பாக இருக்கின்ற அந்த கேட்டல், அந்த பேசுதல், இதற்காக மட்டுமல்ல. ஆக அதன் மூலமாக நமக்கு மேலும் மேலும் அறிவு வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொறிகள் அமைந்திருக்கின்றன. பொறிகள் வாயிலாக புலன்கள், அந்த புலன்களிலே உயர்ந்த புலனாக வள்ளுவர் எதை கருதுகிறார் என்றால் இந்த செவி புலனை கருதுகிறார். ஆகையினால்தான் கேட்பினும் கேளாத்தகையவே, கேள்வியால் தோற்கப்படாத செவி. அதாவது கேள்வியால் தோற்கப்படாத செவி. தோற்கப்படுதல் என்றால் துளையிடப்படுதல் என்று பொருள். செவிக்கு ஏற்கனவே துளை இருக்கிறது.
அந்த இருக்கின்ற துளையை மேலும் மேலும் அந்த துளை பெருக வேண்டும் என்று சொன்னால் அந்த துளையை அப்படியே ஏதாவது ஒரு கருவியை வைத்து பெரிதுபடுத்துதல் என்று பொருள் அல்ல. அப்படியென்றால் அதாவது அறிவினாலே அறிவை அந்த செவி வழியாக உள்ளே செலுத்தி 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 அந்த புலனை மேம்படுத்துதல் என்று பொருள். ஆக கேட்பினும் கேளா தகையவே, வெறும் ஒலிகளை மட்டும் உள்வாங்குவதற்கு இந்த கருவி படைக்கப்படவில்லை. இந்த கருவி அறிவினாலே துளைக்கப்படுவதுதான் உண்மையான அந்த செவி என்று சொல்லுகிறார். ஆக வெறும் புலன் என்று சொல்லக்கூடிய அறிவு, ஆக தம் புலமாகி ஓசை மாத்திரையை கேட்கும். ஏன்னா இயற்கையாக எல்லாம் காது இருக்கிறது எல்லாமே கேட்கும். அதுபோல இப்போ விலங்கும் தான் கேட்கும். விலங்கு இசையை கூட கேட்டு மகிழ்ந்ததாக பெரியாழ்வார் சொல்வார். சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்யவாய் கொப்பளிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு பறவையின் கணங்கள் வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப செவியாட்டகில்லாவேன்னு ஒரு பாட்டை சொல்றார். ஆக கண்ணன் குழல் கொண்டு ஊதின போது அப்படியே அந்த பசுக்கூட்டங்களெல்லாம் காலை பரப்பிக்கொண்டு செவியை அசைக்கவில்லையாம். பறவை கணங்களெல்லாம் வந்து பட்ட மரங்கள் வீழ்ந்தன போல வீழ்ந்தனவா என்று சொல்லுகிறார். ஆகையினாலே அவைகளுக்கு அந்த கேட்டல் என்ற ஒலி அளவிலே தானே தவிர அந்த ஒலியை உள்வாங்கி இது என்ன ராகத்தில் பாடப்பட்டது, இது என்ன கருணை ரசமா, அல்லது ரசம் என்றால் இங்கே மெய்ப்பாடு. ஆக அந்த மெய்ப்பாட்டிலே நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்றெல்லாம் அந்த மெய்ப்பாட்டு சுவை அவை ரசிக்கின்றனவா என்றால் இல்லை. ஆனால் மானுடனுக்கு இருக்கின்ற செவிதான் எல்லா விதமான மெய்ப்பாடுகளையும் அனுபவிக்கும். ஆகையினாலே கேள்வியால் தோற்கப்படாத அந்த செவி இருக்கிறதே, அது கேட்பினும் ஒலியை உள்வாங்கக்கூடிய தன்மை உடையதாக இருந்தாலும் கேளா தகையவே, அவை கேட்காத தன்மை உடையதுதான் என்று சொல்லுகிறார். ஆக கேளாமையினாலே கேள்வியினாலே பெறக்கூடிய அறிவு இல்லாத செவி, செவி இல்லை, அது வெறும் துளைகள் என்று சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த குரட்பாவை சொல்லுகிறேன். கேட்பினும் கேளா தகையவே, கேள்வியால் தோற்கப்படாத செவி. தோற்கல் என்றால் துளையிடப்படுதல் என்று பொருள். அடுத்து ஒன்பதாவது குரட்பா, ஒருவனுக்கு எப்பொழுது பணிவு வரும் என்று சொல்கிறார். அதாவது நிறைய கேட்க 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 இன்னும் நமக்கு அறிவு பெருகவில்லையே, நமக்கு இதுவரை கேட்டிருக்கின்ற கேள்வி அறிவு குறைவானதே என்று நினைக்க நினைக்க அவனுக்கு பணிவு வரும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல.
ஆக பணிவு என்பதை தாழ்மையின் சின்னம் என்று தயவு செய்து யாரும் நினைத்து விடாதீர்கள். பணிவு என்பது உயர்வுக்கு ஒருவனை உயர்த்தி செல்கின்ற ஒரு வழி. ஆக அதனால தான் சொல்லுகிறார், அதாவது பணியுமாம் என்றும் பெருமை என்று ஒரு குரட்பாவிலே சொல்லுவார். ஆக நுணங்கிய கேள்வியர் அல்லால் வணங்கிய வாயினராதல் அரிது. நுணங்கிய கேள்வியர் அல்லார், இங்கே அல்லார் என்பது எதிர்மறை பன்மை, எதிர்மறை பன்மையை உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான சொல். அல்லார் என்பதனாலே அது எதிர்மறை பன்மை பலர்பால் வினைமுற்று அது. ஆக நுணங்கிய கேள்வியர் அல்லார், நுட்பமான கேள்வி அறிவை பெறாதவர்கள் என்று பொருள். ஆக நுட்பமான, நுணங்கி என்றால் நுட்பமான, கேள்வியர் அல்லார் கேள்வி புலனால் அறிகின்ற அந்த அறிவை பெறாதவர்கள், அல்லாதவர்கள் என்றால் நுட்பமான கேள்வி அறிவை பெறாத மக்கள், அல்லது அப்படிப்பட்ட அறிவை கேட்டு பெறாத ஆட்சியாளர்கள், அப்படி கேள்வி பெறாத மக்கள் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. ஆக பணிவான மொழிகளை பேசுதல் என்பது இயலாது. அரிது என்றால் அவர்களால் இயலாது. பணிந்த, அதாவது வணங்கி என்றால் பணிந்த, வாயினர் என்று சொன்னால் பேசிய பேச்சுக்களை பேசுவது என்று பொருள். ஏனென்றால் அந்த பணிந்த மொழிகளை பேசுபவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் நுட்பமான கேள்வி அறிவை பெற்றவர்கள்தான் அப்படி பணிவான மொழிகளை பேசுவார்கள். ஏனென்றால் பணிவு என்பது மனிதனுக்கு உரியது, அதுவும் செல்வந்தனுக்கு மிகவும் வேண்டியது என்பதுதான் ஒரு குரட்பாவிலே எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்று ஒரு குரட்பாவிலே சொல்லுவார். ஆக நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. ஆக பணிவான மொழிகளை கூறுகிறவர்கள் என்று சொன்னால் அவர்கள் கேள்வியினாலே துளையிடப்பட்ட அற்புதமான செவியை உடையவர்கள் என்று இங்கே நாம் கொள்ள வேண்டும். அடுத்து இறுதி குரட்பா, மிக அருமையான குரட்பா ஐயா அது. என்ன சொல்றார்? செவியில் சுவையுணரா மக்கள் அவியினும் வாழினும் என் அப்படின்றார். அதாவது கேள்வி அறிவை பெற்று அதை அனுபவிக்க தெரியாத ஒருவன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன அப்படின்றார். அவியினும் வாழினும், அவியினும்னா இறந்தால், வாழினும் இருந்தால். ஆக இருந்தால் என்ன, இறந்தால் என்ன? எப்படிப்பட்டவர்கள்? செவியில் சுவை உணர்வா. செவியில் சுவை உணரா என்றால் இந்த செவி புலன் வாயிலாக மிகுந்த அறிவினை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளாதவர்கள் யாருன்னு சொல்றார்? மாக்கள் என்றார். மாக்கள்னா விலங்குகள் என்று பொருள். ஆக ஏற்கனவே பல முறை சொன்னது போல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே யானை எந்த அந்த கேள்வி அறிவை பெற்றதோ அந்த கேள்வி அறிவை தான் இன்றைக்கும் பெற்றிருக்கிறது. அதாவது பல்வேறு விதமான குரல்கள், இந்த குரலினாலே அதற்கு என்ன பொருள் என்ற அளவிலே தான் உணர்ந்திருக்கிறதே தவிர மேலும் மேலும் அது தன்னை வளர்த்து கொண்டதாக இங்கே வரலாற்றை நம்மால் காண இயலவில்லை. ஆகையினாலே செவி உணவாகிய அந்த கேள்வி உணவு, செவி உணர்வு, உணர்வுன்னா இங்கே அறிவு, செவி அறிவாகிய கேள்வி அறிவு, அதை பெறாமல் வாயுணர்வின் மாக்கள்ன்றார். ஆக எப்பொழுதும் இரை தோடிக்கொண்டே இருக்கின்ற விலங்குகள். ஏன்னா அவைகளுக்கு என்ன, இப்பொழுது நமக்கு பசி அடங்கிவிட்டது, நாம் இன்னும் ஒரு 5 மணி நேரம் கழித்து மேய்ந்து கொள்ளலாம்ல, எப்போ கிடைத்தாலும் அதை உண்டு கொண்டே இருப்பதுதான் விலங்குகள். இப்போ நீங்கள் பசுமாட்டை பார்த்தீங்கன்னா நன்றாக மேய்ந்திருக்கும், வயிறு நிறைந்திருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அருகம்புல்லை கொண்டு கையில் கொண்டு போனீங்கன்னா உடனே அதை கவ்வி அதை சாப்பிட தொடங்கும். அதுபோல மனிதன் என்ன செய்யக்கூடாது, வாயுணர்வை மட்டும் வைத்து கொண்டிருந்தால் அவன் விலங்கு. ஏனென்றால் எப்பொழுதும் தீனியை தின்று கொண்டே இருப்பது விலங்கு. அதுபோல எப்பொழுதும் தீனியை மட்டுமே தின்று கொண்டிருக்காதே, நல்ல கருத்துகள் எங்கே இருந்தாலும் கேள் என்று தனி மனிதனுக்கும் ஆட்சியாளனுக்கும் சேர்த்து சொல்லப்பட்ட செய்திதான். செவியின் சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் என்று சொன்னார். மீண்டும் அந்த குறட்பாக்கள் ஐந்தையும் படிக்கின்றேன். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அடுத்து, பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர். இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் பிழைத்து உணர்ந்தும் பேதமை சொல்லார் என்று மாற்றிக்கொண்டால் எளிமையாக பொருள் விளங்கும். கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. ஆக கேள்வியால் தோற்கப்படாத செவி கேட்பினும் கேளா தகையவே என்று மாற்றினால் பொருள் எளிமையாக விளங்கும். அடுத்து, நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. ஆக வணங்கிய வாயினர் ஆதல் நுணங்கிய கேள்வியர் அல்லார். ஆக நுட்பமான கேள்வியறிவு, ஏற்கனவே விளக்கமெல்லாம் சொல்லிட்டேன், மீண்டும் குறட்பாவை மட்டும் சொல்லுகிறேன். நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. செவியில் சுவை உணரா வாயுணர்வின் மக்கள். எவ்வளவு கோபப்படுறார் பாருங்க. வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் என். ஆக அவியினும் என் வாழினும் என் என்பதை தான் அப்படி சொல்றார். செத்தால் என்ன பிழைத்தால் என்ன. ஆக செவியில் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் என். ஆக இந்த அளவிலே இந்த அதிகாரத்தை நிறுத்தி அடுத்த அதிகாரத்தில் தொடர்வோம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.